ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து வரலட்சுமி பூஜைக்கான ஏற்பாடு வந்து சிறப்பாக பண்ணுறாங்க. ஐயர்கிட்ட கேட்குறாங்க, அம்மனுக்கு மாலை போடட்டுமான்னு சொல்லிட்டு. நீங்கள் போகிறது தாம்மா நல்லது, போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயாவும் சந்திரசேகரும் அந்த பிளேஸ்க்கு வராங்க. பொன்னியை வந்து புகழ்ந்து ஐயர் பேசுகிறாரு. எல்லா ஏற்பாடும் சிறப்பாக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இன்னைக்கு நாளில் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கல பொன்னி, இன்னைக்கு நாள் முடிகிறதுக்குள்ளே நீ அழுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயா வந்து ஐயர்கிட்ட வரலட்சுமி பூஜை ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க. மஞ்சள் குங்குமத்தை வந்து பொன்னியையும் சக்தியும் கொடுக்க சொல்கிறாங்க. பொன்னி வந்து எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி தாலியில வந்து குங்குமம் வாங்கிக்கிறாங்க. பொன்னி வந்து ஜெயா கிட்ட சொல்கிறாங்க, என்னையும் பவானி அக்காவும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் குங்குமம் மஞ்சள் வாங்கிக்கிறாங்க. பொன்னி வந்து சக்தி கிட்ட குங்குமம் வாங்கிக்க வராங்க. சக்தி வந்து பொன்னியை பார்த்துட்டு இருக்காங்க. பொன்னி வந்து சக்தியை பார்த்துட்டு இருக்காங்க. குங்குமம் வந்து தவறி கீழே விழுந்துருது. பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஜெயா வந்து சாமி முன்னாடி இருந்த குங்குமத்தை எடுத்துட்டு வந்து சக்தி கிட்ட கொடுத்து வைக்க சொல்கிறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே பொன்னியை வந்து சமாதானப்படுத்துறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, சாதாரண நாள்லேயே குங்குமம் கீழே விழுந்தா அபசகுணம்னு சொல்லுவாங்க, எனக்கு எங்கள் கல்யாண நாள் வரலட்சுமி பூஜை வேற இன்னைக்கு, எனக்கு மனசு கேட்கலன்னு சொல்கிறாங்க. சக்தியும் சமாதானப்படுத்துறாரு. பிரீத்தி வந்து சந்தோஷப்படுறாங்க. Thank you.